மு க ஸ்டாலினுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக வாலண்டரியா வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு விசிக எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ். ஆளூர் ஷானவாஸ் அரசியல் நாகரிகத்தை கத்துக்கணும். அதை கடந்து முதல்ல ஐயாவுடைய அறிக்கையை படிக்கணும். என்ன ஏதுன்னே தெரியாம ஏதாவது வந்து பேட்டி கொடுத்தோம் பேர் வழியாக வந்து பேசக்கூடாது. மருத்துவர் ஐயா அவர்கள் மு க ஸ்டாலின் மீது ஏதாவது பழி போடணும் என்பதற்காக பத்தொன்பதுவாக அறிக்கை விடுறாரா? ஐயாவுடைய அறிக்கையின் ஆழத்தை பத்தி தெரியாம ஆளூர் ஷானவாஸ் பேசிட்டு இருக்கிறாங்க. ஐயாவுடைய அறிக்கைகள் இங்கே எத்தனையோ மாற்றத்தை நிகழ்த்தி இருக்கிறது. ஐயாவுடைய அறிக்கைகள் எத்தனையோ அரசாணையாக மாறி இருக்கிறது. பட்டியல் சமுதாயத்து மக்களின் உரிமைக்கும் இதே ஐயாவுடைய அறிக்கை தான் முதல்ல நடந்து நின்றது. மு க ஸ்டாலின் அவர்களுடைய அநாகரிக பேச்சுக்கு தமிழக தலைவர்களையும் தாண்டி தேசிய அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மு க ஸ்டாலினை கண்டனை கண்டிக்கிற சூழ்நிலையில மருத்துவர் ஐயா அவர்களால் அழைத்து வரப்பட்டு அடையாளம் காட்டப்பட்டு இன்னைக்கு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய திருமாவளவன் முதல்ல மு க ஸ்டாலின் அவருடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்திருக்கலாம். ஆனால் திருமாவளவன் கண்ட கண்டனம் தெரிவிக்கல. அதையெல்லாம் திருமாவளவன் என்னைக்கோ கடந்துட்டார். தமிழ் பாதுகாப்பு இயக்கத்துல இருக்கிறப்ப மருத்துவர் ஐயா அவர்களுடைய பயணிக்கிறப்ப திருமாவளவன் அவர்களுக்கு அந்த பக்குவம் இருந்துச்சு. இன்னைக்கு பதவி மோகத்துல பதவிக்காக எதையும் செய்ய துணிகின்ற சூழ்நிலையில திருமாவளவன் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. நாங்களும் அதையெல்லாம் எதிர்பார்க்கலாம். ஆனால் அதற்கு முட்டு கொடுக்காமலையாவது விசிகா இருக்கணும்னு நினைச்சோம். இல்ல இல்ல நாங்க முட்டு கொடுக்கிற பேர் வழிதான்னு விசிகா எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் வழியே வந்து பேட்டி கொடுக்கிறாரு. ஆளூர் ஷானவாஸ் முதல்ல ஐயாவுடைய அறிக்கையை படிக்கணும். ஏதோ ஒரு ஐயா வந்து மு க ஸ்டாலினை மட்டும் பழி சொல்ற மாதிரி பேசியிருக்கிறாரா? ஐயா அதானியை குறிப்பிட்டு அதானியோடு உங்களுக்கு என்ன சந்திப்பு? நியூயார்க்ல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, தமிழ்நாட்டுடைய மானம் நியூயார்க்கா கப்பலேறி போச்சு, அதானி கூட ரகசிய சந்திப்பிற்கான காரணம் என்ன? அதானியுடைய ஊழல் பட்டியலில் தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்ஜெட்கோ இடம்பெற்றிருக்க, இதற்கு மு க ஸ்டாலின் அறிவிக்கக்கூடிய பதில் என்னன்னு மிக தெல்ல தெளிவாக ஐயா அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதற்கு பதில் சொல்ல முடியாத மு க ஸ்டாலின் என்ன பண்ணிருக்கணும்? மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்? சந்திச்ச சந்திக்கல, பார்த்த பார்க்கல, எதையாவது ஒண்ணு செஞ்சு சொல்லியிருக்கணும். இல்ல தமிழ்நாடு மின்சார வாரியம் அவரிடம் பணம் பெற்றுச்சு, பணம் பெறல, ஒரு பொய்யான குற்றச்சாட்டு எதையாவது சொல்லணும். ஆனால் அதற்கு பதில் சொல்லாம நழுவி ஓடி போயிட்டு திரும்பி வந்து என்னடா இவரு திமுகவுடைய ஊழலை எல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வராரு, திமுகவுடைய ஊழலை பட்டவர்த்தனமா வெளிப்படுத்துறாரு என்கின்ற ஆதங்கத்துல திரும்பி வந்துட்டு ஒரு முதுபெரும் தலைவரை, தமிழ்நாட்டிற்காக போராடக்கூடியவரை, உங்க அவருடைய தந்தைக்கு தைலமா இருந்து செயல்பட் செயல்பட்டவரை, உங்களை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக பேசியவரை கொஞ்சம் கூட ஒரு நாகரிகம் இல்லாம வேற வேலை இல்லையான யார ஆறு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்து சாராயத்தை ஒழிப்பதற்காக பல வழக்குகளை நடத்தி நீங்க பத்து மணிக்கு நடத்த திறந்த டாஸ்மாக் கடையை பன்னெண்டு மணிக்கா மூட திறக்க வச்சு, சாலையோரம் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை எல்லாம் மூட வச்சு, பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கான இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்து, அருந்ததி மக்களுக்கான இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்து, தீண்டாமைக்கு எதிராக போராடி இப்படி பல சாதனைகளை செய்து பல மருத்துவ திட்டங்களை கொண்டு வந்து, அகல ரயில் பாதை திட்டங்களை கொண்டு வந்து பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்த, மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் முதன் முதல்ல நாடாளுமன்றத்திற்கு தமிழ்நாட்டில் இருந்து அனுப்பிய ஒரு பெரும் மகனார கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம அவமரியாதையோடு வேற வேலை இல்லாம அவர் அறிக்கை விடுறாரு அப்படின்னு மு க ஸ்டாலின் பேசுனதற்கு கண்டனம் தெரிவிக்க வக்கு இல்லாம அதற்கு முட்டு கொடுக்குறீங்க. நீங்கள் மக்களுக்கான கட்சியா? கூட்டணியில் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணியில் இருந்திருக்கு. செல்வி ஜெயலலிதா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியில் ஆட்சியில் இருந்த போது மு க ஸ்டாலின் அவர்களுடைய தந்தையார் கலைஞர் கருணாநிதியை கைது செய்த போது அதை கண்டிச்சார் யாரு? மருத்துவர் ஐயா அவர்கள். அன்னைக்கு இல்ல இல்ல நாங்க அதிமுக கூட கூட்டணியில இருக்கிறோம், அடிமையா தான் கிடக்கணும் அப்படின்பதெல்லாம் இல்ல. அதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சுட்டு போட்டாலும் வராத பழக்கம். மனசுக்கு எது படுது சரின்னு படுதோ அதை சரின்னு பேசக்கூடியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட பெருமகனார இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவமரியாதையா பேசுறப்ப அரசியல் நாகரிகம் தெரிந்திருந்தால் மு க ஸ்டாலின் அவருடைய பேச்சுக்கு விசிக அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். ஆனால் அரசியல் நாகரிகம் தெரியாத காரணத்தினால் நீங்க முட்டு கொடுக்கின்ற வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க. முட்டு கொடுக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கு. நீங்க கேள்வி கேட்கணும் இல்லையா? உடனே சொல்றாரு பாஜகவோட அதானிக்கு தொடர்பு. நாங்க எல்லாருக்கும் கேட்கிறோங்க, நாங்க எல்லாருக்கும் கேட்கிறோம். முதல்ல உங்களுக்கும் மு க ஸ்டா- மு க ஸ்டாலினுக்கும் அதானிக்கும் என்ன தொடர்பு, அதை வெளிப்படுத்துங்க. நீங்க தான் நியாயமான ஆட்சி, சரியான ஆட்சி. உங்களுக்கு நாங்க களங்கம் விளைவிக்கிறதுக்காக அப்படி சொல்றோம். நீங்க குற்றமற்றவர் களங்கம் இல்லாதவர் பதில் சொல்ல வேண்டியதானே, பேச வேண்டியதானே. நான் அதானியை சந்திக்கவே இல்லைன்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்ல வேண்டியதானே. டான்ஜெட்கோ பணம் பெறவில்லை, மின்சார தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு அதானி பணம் வழங்கவில்லைன்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்ல வேண்டியதுதானே. உங்களுடைய ஆட்சி காலத்துல தானே பணம் பெற்றதாக அமெரிக்கா நீதிமன்றம் சொல்லுது. ஏன் உண்மையா இல்லையா? அதற்கு பதில் சொல்ல துப்பு இல்லாத திராணி இல்லாத திமுக ஓடி ஒழியுது. அதை குறித்து கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு லட்சணம் தெரிஞ்சு நீங்க முட்டு கொடுக்க வரீங்க, அவங்க லட்சணம் தெரிஞ்சு முட்டு கொடுக்க வரீங்க. நாங்கள் அதானியை பத்தி பேசுறோம்னு தெரியுமா? நாங்கள் வெளிப்படையா அந்த அறிக்கையில கேட்டிருக்கிறோமே, அதானியோடு மு க ஸ்டாலினுக்கு என்ன தொடர்புன்னு. அப்ப அதானியே குற்றம் குற்றம் சாட்டப்பட்டவர்னு நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோமே.
அங்க அப்துல் கலாமோடு மு க ஸ்டாலினுக்கு என்ன தொடர்பு நான் கேட்டோம், அதானியோடு மு க ஸ்டாலினுக்கு என்ன தொடர்பு தான் கேட்டோம். அப்ப அதானி குற்றம் சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டவர், அவர் ஒரு குற்றவாளியாக கருதப்படக்கூடியவர், அவருக்கு நன்மதிப்பு இல்லை, அவரோடு மு க ஸ்டாலினுக்கு என்ன தொடர்பு, அவர் ஊழல் பேர் வழின்னு சொல்லின மு க ஸ்டாலின் ஏன் அவரை சந்திக்க வேண்டும் என்கின்ற கேள்வியை பாமக தலைவர் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்டார். அதற்கு நீங்கள் சந்திக்கவில்லை என்றால், உங்கள் மடியில கனம் இல்லைன்னா, உங்க நெஞ்சில குறுகுறுக்கலன்னா அதற்கான பதிலை சொல்லியிருக்கணுமா இல்லையா? அந்த பதிலை சொல்லாத மு க ஸ்டாலினை பார்த்து ஏன் ஆளூர் ஷானவாஸ் கேள்வி கேட்கல? ஏங்க அதானியோட உங்களுக்கு என்னங்க தொடர்புன்னு கேட்டாங்களே, ஏங்க பதில் சொல்லல, ஏங்க பதில் சொல்லல அப்படின்னு ஆளூர் ஷானவாஸ் கேட்டிருக்கணும். ஆளூர் ஷானவாஸ் கேட்டிருக்கணும். ஒரு திமுக காரரை போல ஆளூர் ஷானவாஸ் விட்டு கொடுக்கிறார். அவர் பேசுறதை எல்லாம் நம் பேச விவரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. லிபர்டி சேனல்ல அவருடைய பேட்டி இருக்கு, லிபர்டி சேனல்ல பேட்டி இருக்கு. உங்கள்கிட்ட இது சம்பந்தமாக பேட்டி கேட்கணும்னு நினைச்சாங்களா? இல்லைங்க, இதுல உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஊழல், அப்ப ஊழல்வாதியோடு திமுகவிற்கு இருக்கக்கூடிய தொடர்புல உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்கின்ற கேள்வி பறக்குமா இல்லையா? கூட்டணி என்பது எதை என்ன அடிப்படையில இருக்கிறது? தேர்தல் அடிப்படையில இருக்கிறது. இது பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே பல முறை சொல்லிடுச்சு. ஆனால் கூட்டணி என்பது கட்சி அடமான வைக்கிறது, கொள்கை அடமான வைக்கிறது என்கின்ற ரீதியில தான் விசிகா பயணிக்குதா என்ற கேள்வி எழுப்பது. நான் உண்மையாலுமே விசிகா தலைவர் திருமாவளவனிடமிருந்து ஒரு கண்டனம் வரும்னு எதிர்பார்த்தேன் எதிர்பார்த்தேன் ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்கள் எல்லாம் இதே விசிகாவை பார்த்து வளர்ந்தவன், பழகி வளர்ந்தவன். ஆனா இன்னைக்கு இருக்கிற விசிகா மாதிரிலாம் இல்ல. அன்னைக்கு கொஞ்சம் கோபத்தோடு தமிழினத்து உணர்வோடு இருந்தாங்க. இன்னைக்கு பதவிக்காக எதற்கும் துணிஞ்சு பெரும்பான்மை சமுதாய மக்களை பிளவுபடுத்தி சமுதாய சமுதாய மோதலை ஏற்படுத்தி அதன் வாயிலாக பதவி அனுபவிக்கக்கூடிய சூத்திரம் அறிந்து அதை செஞ்சு திராவிட கட்சிகளின் கைகூலியாக மாறிட்டாங்க. அதுதான் வேதனை. ஆனால் இந்த விடயத்திலும் அவர்கள் மௌனம் காப்பார்கள் என்றால் அவர்கள் மீது இருந்த கொஞ்ச நஞ்சம் மரியாதையும் இழந்து விட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.